சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றியும் 4 பேர் நல்லவர்களாக இருந்தாலும் மீதி பேர் தீயவர்களாகவும் தீய எண்ணத்தில் தான் உன்னுடன் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீ என்னதான் நல்லது நினைத்து நல்லதையே செய்தாலும் அவர்களின் எண்ணம் மாறுவதாக இல்லை. உன் முகத்திற்கு முன் சிரித்து பேசிவிட்டு உன் முதுகுக்கு பின்னால் புறம் பேசி உன் வாழ்க்கையை இழிவுபடுத்தி பேசி கை கொட்டி சிரிக்கத்தான் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களைத்தான் நீ நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். இதுவரை நீ யாரெல்லாம் நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் உன் முதுகுக்கு பின் உன்னை பற்றி அவதூறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முதுகுக்கு முன் கோபப்பட்டு பேசுபவர்களை கூட நம்பிவிடலாம். ஆனால் முதுகிற்கு முன் சிரித்துவிட்டு முதுகிற்கு பின் பேசுபவர்களை நம்பக்கூடாது என்று தெரிந்து கொண்டிரும். இன்னும் நீ அவர்களை உன் அருகில் நீ வைத்து கொண்டு தான் இருக்கிறாய். அது எப்பொழுதும் ஆபத்தில் தான் முடியும். அவர்கள் பேசும் பேச்சிலும் அவர்கள் நடக்க விழுக்கவிலும் உனக்கு அவரது எண்ணம் புரிந்துவிடும் அல்லவா? என் குழந்தை புத்திசாலி குழந்தைதான். பிறகு ஏன் நீ இன்னும் அவர்களை அருகில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நீயே வீணடித்துக் கொண்டிருக்கிறாய்? அது இன்னும் உன்னை வேதனையில் தான் ஆழ்த்தி கொண்டிருக்கிறது. அவர்களை விட்டு முதலில் நீ ஒதுங்கி வா. இப்பொழுது உன்னை பற்றி உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் அவதூறு பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். நீ சொல்லும் ஒரு வார்த்தையை அதை திருத்தி பேசி உனக்கு கெட்ட பேரை வாங்கி தருவதில் அவர்களுக்கு அதில் அத்தனை சந்தோஷமாக இருக்கிறது. என் குழந்தையே, முதலில் அவர்களை விட்டு வெளியே வா. பிறகு நீ நினைத்தது நிச்சயம் நிறைவேறியே தீரும். ஆகவே எதை பற்றியும் நீ கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை நீ தைரியத்துடன் வாழ்ந்து வா. உன்னை சுற்றி எத்தனை பேர் தீயவர்களாக இருந்தாலும் அதில் நீ நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டு வா. அதுவே உன் வாழ்க்கையில் சிறந்த, மிக சிறந்த மனிதனாக உன்னை போர்த்தொடுக்கும். அவர்கள் பேசுவதில் எந்த ஒரு பலனும் கிடையாது. அவர்கள் பேசிவிட்டால் போதும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். அவர்களை நினைத்து நீ வருந்தாதே. உன் வாழ்க்கை உனக்கு தோன்றியபடி நீ வாழ்ந்து வா. நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாக அமைந்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.